நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வச்சுட்டிங்கன்னா தார் ரோடு பேஸில் 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 வயசு ஆயிடுச்சு. இன்னும் 2 வயசில் காப்புக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த தோப்புக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சர்வீஸு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. அந்த சர்வீஸு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸு. அதுவும் இல்லாமல் இங்கேருந்து ஊருக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாமே தோப்பு விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 200 to 250 அடி வருங்க. இது பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. குடிமங்கலம் ஏரியா, குடிமங்கலங்கிற ஜங்ஷன்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்தும் அதே மாதிரி 2 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. இந்த ரோடு பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற 2-3 வில்லேஜுக்கு போகுதுங்க. நல்லா பிஸியான ரோடு, போக்குவரத்தான ரோடு தானுங்க. பக்கத்தில் ஃபுல்லாமே வீடு தானுங்க. இந்த பூமி பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆளுக்கு 50 சென்ட் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம். தார் ரோடு ஃபேஸ் அவ்வளோ இருக்குதுங்க. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாங்க. டேரெக்டாக காட்டுக்காரர்கிட்டவே இருக்குதுங்க. இந்த மாதிரி தார் ரோடு பேஸில் ஃப்ரீ சர்வீஸ் போரோட 53 லட்சத்துக்கு எங்கேயுமே இல்லைங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.